வெந்து தணிந்தது காடு. எங்கள் அண்ணன் கூல் சுரேஷுக்கு வணக்கத்தை போடு, வணக்கத்தை போடு. நண்பர்களே, இந்த பதிவு யாருக்கு பேசுகிறோம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம கூல் சுரேஷ் அண்ணன் இருக்கார்ல, அவர் தான் இந்த பதிவு. கூல் சுரேஷ் அண்ணன், நான் கூட உங்களை வந்து ஏதோ காமெடி பண்ணதாரு நல்ல மனுஷன் நினச்சோம்னே. ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட உங்களை எதிர்பார்க்கல. ஏன் தெரியுமா? இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பிக் பாஸ் நிகழ்ச்சி நடிக்கிற ஒரு அண்ணனை நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க. நான் பார்த்தேன். அது போக பிக் பாஸ் நிகழ்ச்சி நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க. ஏன்னே நான் உதாரணத்துக்கு கேட்கணே, இதே பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போக மாட்டாமான்னு சொல்லி தான் நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருந்தீங்க ஒரு நேரத்தில். பிக் பாஸ் நிகழ்ச்சி நடிச்சிங்க, உங்களை கொண்டு விட்டாங்க. ஒரு 1.5 மாதம் இருந்தீங்க, 45 நாளுக்கு மேலே இருந்தீங்க. ஒரு நாளைக்கு சம்பளமே நல்ல ஒரு 80,000 70,000 கொடுத்தாங்க. அதை வச்சு கொஞ்சம் லட்சங்கள் சம்பாத்தியம் பண்ணீங்க. நீங்கள் அப்படிலாம் பண்ணிவிட்டு வந்து ஏன் இப்படி இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை இந்த டிவி சேனலை பற்றி ஏன் தப்பாக பேசுகிறீங்க? என்னையும் பெரியவங்க சொல்லுவாங்க, வந்த பாதையை மறக்கக்கூடாதா, நம்மளை தூக்கி விட்டவங்களையும் மறக்கக்கூடாது, வளர்த்த விட்டவங்களையும் மறக்கக்கூடாது ஒரு பழமொழி சொல்லுவாங்கண்ணே. ஆனால் அந்த பழமொழி உங்களுக்கு நல்லா பொருந்ததுண்ணே. அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒரு அண்ணன் ஆர்னவா ஏதோ ஒரு அண்ணன் இருக்கார். நான் பிக் பாஸ்லாம் பார்க்க மாட்டேனே, என்னைக்கா ஒரு நாள் திடீர்னு உள்ள வந்து அப்படி பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது ஒரு அண்ணன் அந்த ஆரவா ஆர்னவா அந்த அண்ணன் போட்டு மேலே ஒரு அண்ணன் உட்காருதாரு. அந்த கை இப்படி இதை ஒடிஞ்சிச்சு போல அந்த எலும்பு. அந்த எலும்பு உடைஞ்சதுக்கு நம்ம கூல் சுரேஷ் அண்ணன் அதை ரொம்ப தாக்கி பேசுறாரு. என்ன பேசுனா தெரியுமா நண்பர்களே? ஏ ஆரவு, நீ இப்படி கீழே விழுந்து கையில் அடிபட்டால் பரவாயில்ல, கையை சரி பண்ணிடலாம். வேறு எதுலேயாவது உனக்கு அடிபட்டுச்சுன்னா எப்படி குழந்த பிறக்கும்? அந்த இடத்துல அடிபட்டால் உனக்கு எப்படி குழந்த பிறக்கும்னு அந்த அண்ணனை அசிங்கப்படுத்தி பேசுதாப்புல. ஏ கூல் சுரேஷ் அண்ணே, நான் ஒரு விஷயம் கேட்கேன். அந்த தம்பி அவர் அம்மா அவர் தம்பி தான் இருப்பார். அந்த தம்பி ஒரு வேளை பிக் பாஸ் விட்டு வெளியே வந்துட்டு ஒரு வேளை நீங்கள் பேசின அந்த அந்த பதிவை பார்த்தாருன்னா எவ்வளோ சங்கடப்படுவார், எவ்வளோ கஷ்டப்படுவார். பிக் பாஸில் இருக்கவங்க 100 நாளைக்கு இருக்காங்க உள்ளே. ரொம்ப என்ன சொல்கிறது, பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்க முடியாது, குழந்தைய பார்க்க முடியாது, தாய் தகப்பனை பார்க்க முடியாது, தங்கச்சி அண்ணன் தங்கச்சியை பார்க்க முடியாது, உள்ள டிவி கிடையாது, ஃபோனு கிடையாது, எதுவுமே கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஆனால் நீங்கள் இப்படி வந்து தாக்கி பேசுகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கூலு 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 சுரேசனே, கூலு சுரேசனே, நான் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, நம்ம பின்னாடி இருக்கிறதையே ஒழுங்காக கழுவ வக்கில்ல, நம்ம அடுத்தவங்க பின்னாடி போய் கழுவக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் நம்ம பின்னாடி இருக்கிறத நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த இதை பற்றி பேசுங்க, சரியா? கழுவாமல் பேசாதீங்க. கூலு கூலண்ணே, கூலு சுரேஷ் அண்ணே.